நம்ம வீட்டில் வத்தல் கூழ் வடகம் வத்தல் செய்கிறது எப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதை பாருங்களேன், அதுக்கு தேவையான பொருட்கள் இந்த பாருங்க. இது பச்சரிசி மாவுமா அரைச்சி நல்லா கழுவி காய வச்சு மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்காக இந்த பாருங்க கொஞ்சம் மைதா மாவு ஒரு ஐம்பது மாவு வச்சுக்கோங்க. அப்புறம் தோ நாராயணா இந்த இது பெருங்காய தூள், அப்புறம் ஜீரகம், பச்சை மிளகாய், இந்த எலுமிச்சம்பழம், தேவைக்கேற்ப உப்பு. இந்த இந்த பாருங்களேன், இப்போ வந்து நான் என்ன செய்ய போகிறேன், இந்த பச்சை மிளகாய் இருக்குங்களா, அதை வெந்நீர் போட்டு வேக வச்சுருவேன். இது வந்து பாருங்க வெந்நீரை வச்சுருக்கேன், ரெடியாக இருக்குது. அதை வந்து இதை கிண்டிட்டு இந்த கிண்ட போகிறேன் பாருங்கள். இந்த மாவை கரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு இந்த எப்படி செய்கிற முறை பார்க்க பாருங்கள். தண்ணி ஊற்றி இதை கரைச்சிட்டேன்னு காட்டுறேன். இந்த பச்சை மிளகாய் வெந்நீரில் வேக வச்சுருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மிக்சியில் சீக்கிரம் அரைப்படும். இது வேக வச்சு ஆற வச்சிடணும். அதை வந்து நம்ம இறக்க போல் அரைச்சி ஊற்றிக்கலாம். இதோ பாருங்கள், மாவு இப்போ பாருங்களேன் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த இப்போ தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், அந்த அடுப்பில் வச்சுருக்கோம்ல வெந்நீரை, அதில் சேர்க்குறோம். நம்ம ஊற்றி கிண்டுறோம். ஆனால் கையை விடாமல் கிண்டணுமா. இங்கே பாருங்கள், இதை ஊற்றி ஊற்றிட்டோம்ல, கை விடாமல் கிண்டணுமா. இங்கே பாருங்கம்மா, இப்போ பாருங்களேன் எல்லாம் ரெடி ஆகிடுச்சா உங்களுக்கு? வேறு வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு தண்ணி எங்கே வருங்க, இப்படி கையில் இப்படி தொட்டுட்டுனா கையில் ஒட்டாது. இப்போ பாருங்கள் நம்ம என்ன செய்கிறோன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே இந்த பாருங்க பாருங்க இங்கே பார்த்தீங்களாம்மா, இந்த பச்சை மிளகாய் ஏற்கனவே வெந்நீரில் போட்டு வேக வச்சு இந்த மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சாச்சு பாருங்கள். இப்போ இதில் சேர்க்குறோம் நம்ம. ஏன்னா நம்ம இறக்க புகையில போட்டோம்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், அதுக்காக. அப்புறம் இந்த பாருங்க பெருங்காயத்தூளும் இந்த நாராயணா அந்த எலுமிச்சம்பழம் இருக்குங்களா புளிஞ்ச அந்த சாறும் அதை கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். ம் ஊற்றிட்டோமாங்களா. அப்புறமேல இந்த பாருங்க ஜீரகம், இந்த பாருங்க அதில் போட்டு இறக்க போகையில் தான் இதெல்லாம் தடி. இதோட சாரெலாம் அதில் இறங்கிடுமா. அந்த அதாவது நான் என்ன சொல்கிறதுன்னா, அந்த வத்தல் வந்து ஒரு இதாக இருக்காது. எலுமிச்சம்பழம் என்னத்துக்கு ஊற்றுறோன்னு கேட்டிங்கன்னா நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு நல்லா இருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இந்த பாருங்க இதை கிண்டி விட்டு இறக்கி வச்சுட்டு நம்ம புளியிற வேலை தான் நமக்கு. இதை கிண்டி விட்டுறணும் நல்லா. இறக்க போகிறோம் இல்லைங்களா, நல்லா இதை கிண்டி விட்டுட்டோம்னா அவ்வளோதான், வத்தல் ரெடி.
இப்போ நம்ம கொஞ்சம் ஆற விட்டு நம்ம குழாயில் போட்டு புளிஞ்சு விட வேண்டியதான். குழாயிலையும் போடலாம், நான் காட்டுற மாதிரி புளியறது. பேப்பருக்கு இது இருக்கு இல்லைங்களா, அதையும் கட் பண்ணி அதுலேயும் விட்டு போடலாம். நமக்கு எப்படி உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ. இங்கே பாருங்க, கெட்டி பதத்தில் வந்துருச்சு பார்த்தீங்களா. ஆ, இந்த புளிஞ்சதை உங்களுக்கு காட்டுறேன். மேலே போய் மாடிக்கு போகிறேன், போய் புளிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கம்மா, இன்றைக்கி நம்ம பக்கோடா வத்தல் செய்ய போகிறோம். எப்படி ரெண்டு பேரும் இங்கே பாருங்க, இது சோம்பு நுணுக்கி வச்சுருக்கேன், இது பச்சை மிளகாய், அப்புறம் இந்த சின்ன வெங்காயம். இங்கே பாருங்க, இது பிணைஞ்சு விட்டு இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நம்ம கூழ் வடை மட்டும் கிண்டி வத்தலை வத்தலுக்கு கிண்டுறோம்ல, கிண்டி இந்த பாருங்க இதை கலந்து பிணைஞ்சிட்டு இப்போ நம்ம கிள்ளி கிள்ளி வைக்க போகிறோம். நல்லா வாசமாக இருக்குமா பக்கோடா வத்தல். நீங்கள் நம்ம கூழ் வடகம் இருக்கு இல்லையா, பச்சரிசி மாவு இருக்குல்ல, அதில் வந்து செஞ்சு கூழ் மாதிரி கிண்டிக்கணும். அது வ அது வத்தல் தான். அப்படி புளிஞ்சா வத்தல், இது வச்சா இது வந்து பக்கோடா வத்தல். நல்லா வாசமாக நீங்கள் சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், இப்போ கிள்ளி வைக்க போகிறேன் பாருங்கள். கலக்கியாச்சா? இப்போ பாருங்கள், இப்படியே கிள்ளி கிள்ளி வச்சுருங்க. நல்லா இதாட்டம் வரும் உங்களுக்கு. இப்படியே கிள்ளி வைக்க வேண்டியதான் இந்த இது ஃபுல்லும். இதான் பக்கோடா வத்தல் பாருங்கள். சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம், பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், சோம்பு நுணுக்கி போட்டிருக்கோம். இது பச்சரிசி மாவுமா. மிக்சியில் பச்சரிசி அரைச்சிட்டு வந்து நம்ம வச்சுக்கிட்டோம்னா எப்போவும் கொஞ்சம் வெந்நீர் வச்சு அதை ஊற்றி கிண்டி நம்ம பாருங்கள் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எப்போ உங்களுக்கு நேரம் இருக்கோ அப்போ கொஞ்சமாக செஞ்சு காய வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. நல்லா கடையில் போய் வாங்குறதுக்கு பதிலாக நமக்கு இது வீட்டிலே நல்லா சுத்தமாக உங்களுக்கு கிடைக்கிது. பக்கோடா வத்தல் இங்கே பாருங்களேன். இதுக்கு வந்து காய வச்சோமா, காஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை பாருங்க, இதை இப்போ ஆயில் காஞ்சிருச்சு, உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன் பாருங்க. இதை இது நல்லா நம்ம ரசம் சாதம், இதுக்கு புளிக்குழம்புக்கு எல்லாத்துக்கும் சாப்பிடலாம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வெள்ளை வெள்ளேன்னு வருது பாருங்க. நல்லா வாசமாக இருக்குமா. இதெல்லாம் வெங்காயம் போட்டு எல்லாம் செஞ்சுருக்கோம்ல. இங்கே பாருங்களேன், இந்த நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எனக்கு எப்படி நல்லா இருக்குன்னு. இந்த பாருங்க, இன்னும் ரெண்டு போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா கம கம கமங்கன்னு வாசம் வரும் உங்களுக்கு. வெங்காய வாசம் கம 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 கமன்னு வரும். இந்த பாருங்க, ஆ பார்த்தீங்களா? இந்த இதை எடுத்துட்டு இருங்கிறேன். ஆ இந்தாங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு புளிக்குழம்புக்கு, சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெல்லாம் சாப்பிட்லாம். உங்களுக்கு மழை நேரத்துக்கெல்லாம் நல்லா இருக்கும். நல்லா சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்கும். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.